Bharat network Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒருத்தங்க உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களோட அருமை தெரியாதுங்க. அவங்க இறந்துட்ட பிறகுதான் அவங்கள நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அவங்க நம்ம கூட இருக்கும்போது என்னென்ன நல்லது பண்ணாங்க, என்ன பேசினாங்க, அப்போல்லாம் நமக்கு யோசிக்க தோணாது. ஆனால் அவங்க நம்மளை விட்டு போன பிறகுதான் அவங்கள நினச்சி நினச்சி அழ ஆரம்பிப்போம். அவங்க செஞ்ச நன்மைகள்லாம் நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்படிதாங்க ஒருத்தரை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். அவர் வேற யாரும் இல்லை, தேமுதிக தலைவர் மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவங்கள பற்றி தான் இப்போ நாம் பேச போகிறோம். அவருக்கு கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் கொண்டாடினாங்க. சென்னை கோயம்பேட்டில் இருக்க தலைமை அலுவலகத்தில் ரொம்ப கோலாகலமாக ரொம்ப விமர்சையாக கொண்டாடினாங்க. இதில் அவரோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, தொண்டர்களும் கட்சியை சார்ந்த எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப மன உருக்கமான விஷயங்கள்லாம் அந்த இடத்துல நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் விஜயகாந்த் அவரோட இரண்டு மகன்களும் அவங்களோட சேர்ந்து சில அரசியல் கட்சி தலைவர்களும் நடிகர் நடிகைகளும் எல்லாருமே பங்கேற்றாங்க. கேப்டன் உயிரோடு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் நடிகர் சங்கத்துக்கு மட்டும் இல்லாம பொதுமக்களுக்கும் நிறைய நன்மைகள்லாம் செஞ்சிருக்காரு. அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளுமே பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாகவும் ரொம்ப கம்பீரமாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் மேல ரொம்ப பாசம் மிகுந்த மனுஷன் தான் திரு விஜயகாந்த். அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிரடி ஆக்ஷனாவே இருக்கும். புதுசா நடிக்க வரவங்க எல்லாருமே விஜயகாந்த் நடிச்ச போலீஸ் கெட்டப்ல வர நிறைய படங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு எக்ஸாம்பிளா காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இருக்க காவல்துறைக்கு கூட சரி பார்த்தீங்கன்னா அவர் நடிச்ச போலீஸ் கதாபாத்திரங்களை எடுத்து தான் எல்லாருக்குமே ஒரு ரோல் மாடலாகவும் காட்டிட்டு இருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் ஒரு கோரிக்கையை வச்சிருப்பாரு. அது என்னன்னா, உங்களால முடிஞ்ச நாலு பேருக்கு நன்மை செய்யுங்க, உங்ககிட்ட இருக்க உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கோங்க, அவங்கள வாழ வைங்க, உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு மனசார உதவி செய்யுங்க. நாலு பேருக்கு நன்மை செஞ்சீங்கன்னா அதனுடைய சந்தோஷமும் சுகமும் தனி. என்னோட வாழ்நாள்ல அதை நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன், அதை நீங்க செய்யுங்கன்னு எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த அனுபவத்தை எனக்கு கத்துக் கொடுத்தது யாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவங்க தான் எனக்கு கத்துக் கொடுத்தாங்க. என்னுடைய குருநாதரும் அவர் தான் ரொம்ப பெருமையா பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நீங்க சம்பாதிக்கிற பணத்துல இருந்து ஒரு பங்கு மத்தவங்களுக்காக ஏழைங்களுக்காக செலவு பண்ணுங்க. நீங்க இன்னைக்கு இருந்து நாளைக்கு சேர்த்தா ஒரு ஆறு அடி பள்ளம் தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க சம்பாதிச்ச கோடி கோடியான பணமும் சொத்தும் உங்க பின்னாடி வரப்போறதில்ல, நீங்க சேர்த்து வைக்கிற புண்ணியம் தான் உங்களுக்கு தேடி வரப்போகுது அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நீங்க செய்யற தர்மம் பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு முன்னாடி நடிக்காதீங்க, எது செஞ்சாலும் ஆத்மார்த்தமா உண்மையா செய்யுங்க. நான் எல்லாருக்கும் உதவி பண்றேன் உதவி பண்றேன்னு தம்பட்டம் அடிக்காதீங்கன்னு ரொம்ப கோபமாவும் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. எப்பவுமே மக்களை சிரிக்க வைக்கவும் வாழ வைக்கவும் உதவி செய்யவும் சந்தோஷப்படுத்துமே உங்களை நேரத்தை கொஞ்சமாவது செலவிடுங்க, அதுதான் உங்களையும் உங்க குடும்பத்தையும் புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மறைந்த ஜானகி அம்மையார் அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார் வந்துட்டு எம்ஜிஆர் பயன்படுத்திய பிரச்சார வேனை இவருக்கு பரிசா கொடுத்துருக்காங்க. அத விஜயகாந்த் என்ன சொன்னார் தெரியுமா? இது யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம், எனக்கு கொடுத்துருக்காங்க. திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பயன்படுத்திய இந்த பிரச்சார வண்டி எனக்கு கிஃப்டா கொடுத்தது நான் செஞ்ச பெரிய பாக்கியம், இது என்னோட பொக்கிஷம்னு சொல்லியிருப்பாரு. அந்த வண்டியில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நம்பர் போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இவர் பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பரபரப்பா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து தான் தமிழ்நாடு முழுக்க இவர் பிரச்சாரத்தை ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சாரு. அப்போ ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு தமிழக மக்களுக்கு சொல்லியிருப்பாரு. அது என்னன்னா, யாரு தேர்தல்ல பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, அதை வேண்டான்னு சொல்லாதீங்க. ஏன்னா அது உங்களோட பணம், உங்களோட பணத்தை தான் அவங்க தேர்தல் சமயத்துல உங்க கையில கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு மக்களுக்கு தெளிவா சொல்லியிருப்பாரு. எந்த ஒரு கட்சிக்காரனும் தன்னுடைய பணத்தை எடுத்துட்டு வந்து மக்களுக்கு கொடுக்க போறதில்ல. உங்ககிட்ட இருந்து வாங்கின வரி பணத்தை தான் தேர்தல் சமயத்துல ஓட்டுக்காக உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால அந்த பணத்தை வேண்டான்னு சொல்லாதீங்க, அதை வாங்கிக்கோங்கன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இளைஞர்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அது என்னன்னா, முடியாதுன்னு எப்பவுமே சொல்லாதீங்க. முடியாதுன்ற வார்த்தை முட்டாளுக்கு தான் வரும். என்னால முடியும், என்னால செய்ய முடியும்ன்றது பாத்தீங்கன்னா அறிவாளிங்களோட வார்த்தையில தான் வரும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருப்பாரு. எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துமே என்னால முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க, உங்களால முடியும், உங்களால மட்டும்தான் முடியும்னு தன்னம்பிக்கையோட எந்த விஷயமா இருந்தாலும் செய்யுங்கன்னு எல்லாருக்கும் அறிவுரை சொல்லியிருப்பாரு. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம்னு இல்லாம நீங்க வாழ்ற ஒவ்வொரு நாட்களுக்கும் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் உள்ளதா வாழுங்கன்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு கேப்டன் விஜயகாந்த். யாருக்காவது ஏழைகளுக்கு உதவி செய்யறீங்கன்னா அதனால உங்களுக்கு யாராவது செலவைக்க போறாங்களா அப்படி எதிர்பார்த்து எதையுமே செய்யாதீங்க. எதிர்பார்ப்பு இல்லாம செய்யற ஒவ்வொரு நன்மையும் தான் உங்களுக்கு புண்ணியமா வந்து சேரும்னு சொல்லியிருக்காரு. எனக்கு காசு பணம் மேல அவ்வளவு பெருசா ஆசையெல்லாம் கிடையாது, எனக்குன்னு கோடி கணக்குல சொத்து கூட கிடையாது. ஆனா என்கிட்ட இருக்கிற சொத்து பணத்தெல்லாம் வச்சுதான் நான் ஏழைகளுக்கு உதவி செய்யறேன்னு அழகா சொல்லியிருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அவருடைய சொத்துக்கள் எல்லாமே ஏழைகளுக்காக தான், ஏழைகளுக்காக நலத்திட்ட உதவிகளுக்காக தான் அவர் பயன்படுத்தியிருக்காரு. நான் பணத்துக்காக ஆசைப்பட்டிருந்தா என்னோட கல்யாண மண்டபத்தை இடிச்சிருக்க மாட்டாங்க, நான் தோட்டம் கூட வச்சிருந்தேன் அந்த தோட்டத்தை பிச்சு புடுங்கி இருக்க மாட்டாங்க. நான் பணத்துக்காக ஆசைப்படல, மக்களோட நலனுக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் நான் போராடிட்டு இருக்கேன்னு இறக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் திரு கேப்டன் அவர்கள் அவ்வளோ அழகா தன்னுடைய கொள்கையை சொல்லியிருப்பாரு. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட கட்சிக்காரங்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஜாதி மதம் யாரையும் பார்க்காதீங்க, ஜாதி மதம் இல்லாம பழகுங்க, எல்லார்கிட்டையும் அந்யோன்யமா மனதார நல்ல எண்ணத்தோட பழகுங்க, எந்த காரணத்தை கொண்டோ நம்மளோட கட்சியில ஜாதி மதம் மட்டும் உள்ள நுழையவே கூடாதுன்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லியிருக்காரு கேப்டன் விஜயகாந்த். இவரு கட்சியில சேர்ந்த பிறகு தொண்டர்களுக்கு மட்டும் உதவி செய்யல, தன்னை சார்ந்திருக்க ரசிகர்களுக்கும் நடிகர் சங்கத்துல இருக்கும் பொழுது கூட துணை நடிகர்களுக்கும் நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் எல்லாருக்கும் தன்னால் முடிஞ்ச நிதி உதவியை நிறைய பண்ணியிருக்காரு. அதனை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கேப்டனோட பிறந்த தினம். இந்த பிறந்த தினம் தான் முதல் முறையா அவர் இல்லாம கொண்டாடப்பட்டு இருக்குன்னு ரொம்ப உருக்கமா பிரேமலதா விஜயகாந்த் சொல்லி கண்ணீரோட இதை எல்லாருக்கும் தெரிவிச்சிருந்தாங்க. அவரோட நினைவாக இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் அவருடைய பிறந்த நாளான அன்னைக்கு வறுமை ஒழிப்பு தினமாகவும் அன்னதான தினமாகவும் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேப்டனோட தலைமை செயலகமான சென்னையில இருக்க கோயம்பேடுல இனிமே கேப்டன் ஆலயமா அழைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. கேப்டன் பேர்ல ஒரு யூடியூப் சேனலும் நாங்க ஆரம்பிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த நாளையொட்டி கேப்டன் அலுவலகத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் சில நலத்திட்ட உதவிகளும் வழங்கியிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். அவங்களோட அவங்களோட இரண்டு மகன்கள் சண்முக பாண்டியனும் விஜய பிரபாகரனும் கூடவே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலையும் நாங்க அதிமுகவுடன் தான் கூட்டணி வச்சுக்குவோம், வேற எந்த கட்சியோட இப்போதைக்கு எங்களுக்கு கூட்டணி கிடையாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த். இந்த நேரத்துல நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேப்டன் சொல்லிட்டு போன ஒவ்வொரு நல்ல காரியங்களும் அவர் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும், அவங்கள சேர்ந்த தொண்டர்களை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும் இல்லைங்க. அவரை ரசிக்கிற ரசிகர்கள் எல்லாருமே இந்த மாதிரி நலத்திட்ட விஷயங்கள் செய்யணும், நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு போய் சேரணும். உங்களால் முடிஞ்ச நாலு பேருக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலு பேருக்காவது நன்மை செய்யுங்கன்னா அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் தான் எங்களுடைய ஆசையும். இந்த நாட்களுக்கான தகவலோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேறொரு தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.